ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சோ ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேதவே நமஹ. மாதா பிதா குரு துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். அனைவருக்கும் எனது பூரண ஆசீர்வாதங்கள். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது வார ராசி பலன் என்ற வகையிலே திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார ராசி பலனில் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் என்னென்ன சொல்கிறது, அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் வரை பர்யந்தம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு வாரமும் நமக்கு என்னென்ன நடக்கும், இப்படி இப்படி இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை நம்ம பார்க்கறதுக்கும் அதை நம்ம தெளிவுபடுத்திக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். என்னென்ன விஷயங்கள்லாம் இது உள்ள ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்காங்க, எந்தெந்த ராசிக்கெல்லாம் எப்படி எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்களை ஹைலைட் பண்ணி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இதில் நீங்கள் பூரணமாக தெரிந்து கொள்ள முடியும். அதனால தான் இந்த வார ராசி பலனை இந்த வாரத்துக்கு இந்த ராசிக்கு இப்படி தான் நடக்கணும், அப்படி தான் நடக்கும். புதன்கிழமை இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த புதன்கிழமை அந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு, இப்போ மிதுன ராசி அவங்க புதன்கிழமை சொன்னால் அவங்களுக்கு இந்த வாரத்தை இப்படி தான் நடக்கணும், அப்படி தான் நடக்கும். இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை நீ கவனமாக இருக்கணும்னு நீ வெள்ளிக்கிழமை கவனமாக தான் இருக்கணும். அதாவது சொல்லலாம், அதை நீங்கள் அதுபடி சில விஷயங்களை ஏற்றுண்டீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்கள் கையில் இருக்குது, என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது. அதாவது நம்ம தெரியாமல் நமக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கும், தெரிஞ்சு நம்ம ஒரு சில விஷயங்கள் தவறு செய்யக்கூடாது. நம்ம தெரிஞ்சுட்டோம், ஓகே நமக்கு இந்த ராசிக்கு குருஜி நமக்கு இந்த விஷயம் எல்லாம் சொல்லியிருக்காங்க, ஸோ நம்ம இப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு கிளாரிட்டி பண்ணிட்டீங்கன்னா ஓகே. அது பண்ணிக்கல அப்படின்னு சொன்னால் கஷ்டம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரையில் எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி இருக்குங்கிறதெல்லாம் ஹைலைட் பண்ணி நான் சொல்கிறேன், பரிகாரங்களோட சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கும்பராசி நேயர்களை, இந்த வாரம் திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுடைய இவங்க இந்த பர்சனை நம்ப வேண்டாம் அப்படின்னு மனசில் பட்டுருச்சுன்னா தயவு செய்து நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா அந்த பர்சனால் உங்களுக்கு நடக்கக்கூடிய, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்டம், நல்ல ஒரு பாசிட்டிவான சில விஷயம் அப்படியே தட்டி போயிடும். உங்களுக்கு கிடைக்க விடாத அளவுக்கு அந்த பர்சன் பண்ணிடுவான். அந்த பர்சனோ அந்த லேடியோ யாராவது ஒருத்தர் அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. ஸோ அதில் கவனமாக இருங்க. உங்களுக்கு வரக்கூடியது தயவு செய்து நம்பாதீங்க. யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய பட்டிருக்கீங்க, பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த வாரம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு சில திருப்பம் வரும். ஆனால் பிரச்சனைகள் மெல்ல மெல்ல சரியாகும். ஒர்க்கு, ஃபினான்ஸ், ரிலேஷன்ஷிப் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் தெரியக்கூடியதாக இருக்கும். புதிய opportunity, clear mind, financial relief இருக்கும். ஃபேமிலி சப்போர்ட்ஸ் எல்லாம் இருக்கும். நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ்ன்னு எடுத்துக்கும் போது சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம சாதாரணமாக நம்பிடுறோம், ஆனால் அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்கும், பார்த்துக்கோங்க. அதே போல் மூடு ஒரு மாதிரி இருக்காது. ஒரே அந்த மாதிரி நான் நல்ல மூடில் இல்லை, சும்மா என்கிட்ட வராத அப்படின்னு சொல்கிறாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி இருக்கும். நான் நல்ல மூடாக இருக்கும்போது என்கிட்ட வந்து பேசலைன்னா என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஞாபக மறதி அதிகமாக இருக்கும் இந்த வாரத்தில். ஏதாவது ஒரு பொருளை மறந்துடுவீங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை மறந்து கெட்ட பேர் வாங்குறது, முக்கியமான ஃபைல்ஸ் ஏதாவது தொலைச்சி கெட்ட பேர் வாங்குறது, முக்கியமானது ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸை தொலைச்சிட்டு நிற்கிறது, முக்கியமான சில பாஸ்வேர்ட்ஸு, முக்கியமான சில விஷயங்களை எல்லாம் மறக்கிறது, ட்ராவல் ஸ்ட்ரெஸ்ஸு, இங்கேருந்து அவ்வளோ தூரம் போயும் பிரயோஜனம் இல்லாமல் முக்கியமானதை எடுத்துகிட்டு போகாமல் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒர்க் ஓடிக்கிட்டு இருக்குது, ஸோ ஓகேவாக இருக்கும். பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணுவீங்க. ஜாப் சேஞ்சஸ் அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆப்பர்ச்சுனிட்டி சான்சஸ் நிறையா வரும். சில பேருக்கு ஜாப் சேஞ்சஸ், சில பேருக்கு பிஸ்னஸ் பீப்புளுக்குலாம் நியூ கிளைண்ட் என்ட்ரி, ப்ராஃபிட் ஸ்டடியாக இருக்கும். ஸோ ஓரளவுக்கு பண்ணலாம். Avoid arguments with partners. உங்களுடைய பார்ட்னர் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, நீங்கள் பேசுகிறத செய்ய பார்த்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. லவர்ஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி ஆஃப்டர் ஸ்மால் ஆர்கியூமெண்ட், ஒரு சின்ன சண்டைக்கு அப்புறமா ஒரு கிளாரிட்டி இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிங்கிள்ஸுக்கு அன்எக்ஸ்பெக்டடான சில ப்ரொபோசல்ஸ் வரும். Don't reopen past fights. So this is very important, okay, for love and relationship. Don't reopen past fights. So property, finance இதெல்லாம் எப்படி இருக்கும்? மணி இன்ஃப்ளோ நல்ல இம்ப்ரூவ்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன்ஸ் எல்லாம் ஃபேவரபுளாக இருக்கும். Avoid lending money to outsiders. வெளி இடத்துல கடன் வாங்குவதை நிறுத்தி கொள்ளவும். இந்த கடன் பிரச்சனையினால் நிறைய சீரழிஞ்சிட்டிங்க, நிறைய கடன் பிரச்சனைகள், இன்னமும் தலைக்கு மேலே கடன் இருக்க தான் இருக்குது, கடன் இல்லாமல் இல்லை. அது ஒரு பக்கம் ஸ்ட்ரெஸ் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. எப்படா நம்ம கடன் அடைப்போம், எப்படா நம்ம பிரச்சனைங்க தீரும், எப்படா இதுலேருந்து வெளியில் வருவோன்னு தான் இருக்குது. தோன்றவன் கூட செய்ய மாட்டேங்கிறான், மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு, சரி இருக்கட்டும் அப்படின்னு இருக்கீங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் நல்லா ஃபோக்கஸ் இன்க்ரீசஸ்லாம் இருக்குது. ஆன்லைன் கிளாஸஸ் மற்ற விஷயங்கள் இதெல்லாம் கூட நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். ஸோ வந்து அவாய்டு சில டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுற நண்பர்களெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. லீகல் மேட்டர்ஸ்லாம் பாசிட்டிவ் டைரக்ஷனில் தான் போயின்னு இருக்குது. ஸோ கவலைப்படாதீங்க. Court cases slow but favourable, so கவலைப்படாதீங்க. வெனஸ்டே அன்னைக்கு கவனமாக இருக்கும். வண்டி வாகனங்களில் ஸ்கின் அலர்ஜி ஏற்படும், கண் சம்மந்தப்பட்டதில் பாதிப்பு வரும். டிரைவிங் ஓவர் ஸ்பீட் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுவும் வந்து நம்ம ரோட்டுக்கு கேட்கவே வேண்டாம். நார்மலாக ரோடு நல்லா இருந்ததுன்னா நல்லா போங்க. குண்டும் குழியுமா இருந்தது அப்படின்னு சொன்னால் பார்த்து போங்க. என்ன நம்ம ரோட்ஸ் அந்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் பார்த்து போங்க.
ஏன்னா பக்கத்தில் வரவங்க பேலன்ஸ் பண்ண முடியாமல் நம்ம மேலே விழுந்துருவாங்க. இந்த அனுபவம் எல்லாருக்கும் இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. வார்ம் வாட்டர் சாப்பிடுங்க. நைட்டில் ஹெவி ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கூடியமான வரையில் கால பைரவருக்கு அத்தர் புனுகு ஜவ்வாது சாற்றி, சகப்பு வஸ்திரம் சாற்றி இந்த வாரம் செவ்வாழை படம் வைத்து ஸோ கால பைரவருக்கு மனதார அர்ச்சனை செய்து மிளகு தீபம் ஏற்றுங்க. சிறப்பாக வருவீங்க. வாழ்க வளமுடன்.